ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை கவர்வதில் வல்லவர்கள். இவர்கள் நல்ல சுபாவமுடையவராகவும் பணக்காரராகவும் தன்னம்பிக்கையும் அறிவாற்றலும் படைத்தவராகவும் நியாயமான வழிகளில் பணம் சம்பாதிப்பவராகவும் விளங்குவார்கள். பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பணிந்து நடப்பதுடன் மரியாதையும் அளிப்பார்கள். அழகிய விழிகளை கொண்டவர்கள். பேச்சில் அனைவரையும் கவரக்கூடியவர்கள். தேவையில்லாமல் பேசமாட்டார்கள். மற்றவர்கள் பேச்சை காது கொடுத்து கேட்கவும் மாட்டார்கள். இவர்கள் மனம் போகிற போக்கில் நடப்பவர்கள். தனக்கு சரி என்று பட்டதை துணிந்து செய்வார்கள். மற்றவர்களின் அபிப்பிராயங்களை பற்றி யோசிக்க மாட்டார்கள். தன்னுடைய அனுபவங்களை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லி எப்படி வாழ வேண்டும் என ஃபன் புரிய வைப்பார்கள். இவர்கள் சரியான சந்தேக பேர்விழிகள். மற்றவர்கள் எவ்வளவுதான் உயிருக்கு உயிராக பழகினாலும் அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டார்கள். நம்பிவிட்டால் அவர்களை விட்டு விலகுவதே இல்லை. பழிப்பாவத்திற்கு பயந்தவர்கள். சமயோகித புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். தன் சுய முயற்சியில் முன்னுக்கு வருவார்கள். புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் இவர்கள் கூட பிறந்தது. வாழ்க்கை சுமாராக அமையும். உணவை ருசித்து சாப்பிடுவதில் வல்லவர்கள். புகழுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். நெடுந்தூர பயணங்களில் விருப்பம் கொண்டவர்கள். குருமார்களிடம் நல்ல மதிப்பை பெற்றவர்கள். எதற்கும் அஞ்சாதவர்கள். சிறந்த குணங்களை கொண்டவர்கள். இவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வார்கள். நேர்மையாக வாழ்பவர்கள். பேச்சில் இனிமை, கொடுக்கல் வாங்கலில் நாணயம் உள்ளவர்கள். சுதந்திர பிரியர்கள். இவர்களுக்கு ரகசியம் காக்கத் தெரியாது. இவர்களின் மூளையே இவர்களின் மூலதனமாகும். அழகான உடலைப்பை கொண்டவர்கள். பிறரை பார்த்தவுடன் வசீகரிக்கும் கண்களை கொண்டவர்கள். இவர்களுக்கு ஏதாவது சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும். அனைவரையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நடந்து கொள்வார்கள். விலங்குகள் மற்றும் செடி கொடிகளின் மீது அதிக பற்றுடையவர்கள். எல்லாருக்கும் நன்மை செய்ய நினைப்பார்கள். பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயதை எடை போட முடியாது. அழகான சிரித்த முகத்தை கொண்டவர்கள். எந்த இடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பார்கள். சேமிக்கும் குணத்தை கொண்டவர்கள்.